இது உங்கள் Mom's Narration. இன்றைக்கி நம்ம சமையல் அறையில் இருக்கிற அஞ்சறை பெட்டியில் இருக்கிற உரங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம வீட்டு செடிகள் ஆரோக்கியமாக வளர, பூக்க, காய்க்க நமக்கு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அதோடு கூட சிறு சிறு மினரல்ஸும் தேவைப்படுது. இது எல்லாத்தையும் உரங்களாக நம்ம செடிகளுக்கு சப்ளை பண்ணுறோம். நம்ம அஞ்சறை பெட்டியில் குறைந்த விலையில் அதிக சத்துக்களை கொண்ட நிறைய உரங்கள் உண்டு. அதில் ஒன்று தான் இந்த வெந்தயம். ரொம்ப சீப்பானது, ஆனால் Highly nutritious. மனிதர் சாப்பிடுவதற்கு மட்டுமல்ல, நம்மளுடைய செடிங்களுக்கு இதை உரமாக நம்ம மாற்றி கொடுக்கும்போது எல்லா செடிகளும் நிறைய பூக்கவும் செய்யும், காய்க்கவும் செய்யும். நான் ஒரு 50 கிராம்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஓவர் நைட் அதை நல்லா சோக் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த நாள் காலையில் வெந்தயம் நல்லா ஊறி இருக்கும். இப்படி ஒரு ஸ்ட்ரெயினரை வைத்து நம்ம அந்த தண்ணீரையும் வெந்தயத்தையும் தனித்தனியாக பிரித்து கொள்ளலாம். அந்த ஊற வைத்த தண்ணீரில் கூட இந்த நியூட்ரியன்ஸ் கரைந்திருக்கும். அதனால் இந்த தண்ணீரை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை இன்னும் கொஞ்சம் டைல்யூட் பண்ணி நம்ம செடிகளுக்கு இதை ஊற்றும்போது செடிகள் நல்லதொரு பலனை தரும். நேச்சுரலாக வெந்தயம் நல்ல குளிர்ச்சியான தன்மையுடையது. இந்த வெயில் காலங்களில் நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளுக்கும் அந்த குளிர்ச்சியான தன்மை போய் சேரும். வெந்தயத்தில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் எல்லாம் இருப்பதனால செடிகளும் ஆரோக்கியமாக வளரும். அதே நேரத்தில் நல்ல காய்களும் பூக்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ வடித்து வைத்திருக்கிற இந்த வெந்தயம் இருக்கும். இந்த வெந்தயத்தை நம்ம முழுசாக போட்டுக்கிட்டாலும் சரி, நான் என்ன பண்ணேன்னா இதை ஒன்று ரெண்டாக மிக்சியில் போட்டு அரைத்து எடுத்துக்கொண்டேன். தண்ணி சேர்க்காமல் அரைத்து கொள்ள வேண்டும். பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சாலிடாக நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரை எடுத்துட்டு நம்ம அடியில் கொஞ்சம் கரும்பு சர்க்கரையை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு லேயர் இந்த அரைத்து வைத்த வெந்தயத்தை போட்டுக்கலாம். அதற்கு மேலே திரும்பவும் கொஞ்சம் கரும்பு சர்க்கரையை போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே வெந்தயத்தை போட்டு கடைசியாக கரும்பு சர்க்கரையை போட்டு அந்த லேயரை க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த செட்டப்பை நல்லா ஏர்டைட் மூடி போட்டு அப்படியே வைத்து விட வேண்டும். நம்ம எப்படி மீன் அமிலம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் இதையும் தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக செய்து மூடி வைத்து கொள்ள வேண்டும். அப்புறம் நீங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறனால நமக்கு தெரியும், அந்த சர்க்கரை உருகி அது ஒரு லிக்விட் போல் இப்படி ஃபார்ம் ஆகி இருக்கும். இதை நம்ம 5 நாட்களுக்கு மேலே 21 நாட்கள் வரைக்கும் வைத்து பின்பு பயன்படுத்தலாம். நான் 5 நாட்கள் வரை வைத்திருந்தேன். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ஃபார்ம் ஆகி இருக்கும். இதை சில மாதங்களுக்கு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைத்து உபயோகப்படுத்தலாம். ஆனால் நான் ரொம்ப கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருக்கனால இதை சீக்கிரமாக தீர்ந்துவிடும். இப்போ இந்த உரத்துலேருந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து ஒரு தனி கண்டெய்னரில் போட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு கையை விட்டு நல்லா பிசைந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இது நல்லா கட்டியாக இருக்கும். கையை வைத்து தான் நம்ம பிசைய வேண்டியிருக்கு.
கட்டிகள் இல்லாமல் பிசைந்த பிற்பாடு இப்படி லிக்விடாக இருக்கும். இதை நம்ம ஒரு பக்கெட் தண்ணியில் டைல்யூட் பண்ணி கொள்ளலாம். இது ஆர்கானிக்காக இருப்பதனால எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் அவசியம் இல்லை. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணலை, பட் நல்ல பலன் உண்டு. மாலை வேளைகளில் இந்த உரத்தை நம்ம பூச்செடிகளுக்கும் காய்க்கும் செடிகளுக்கும் நீங்கள் ஊற்றி விடலாம். ரெண்டாவதாக பார்க்கும்போது கடுகு. இதுவும் மிக மிக விலை குறைந்தது. இதில் கூட பார்த்திங்கன்னா பொட்டாசியம் அதிகமாகவும் கால்சியம், ஜிங்க் எல்லாமே இருக்குது. இதுவும் செடிகளுக்கு மிக மிக தேவையானதாக இருப்பதனால கடுகை நம்ம சுலபமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். சும்மா ஒரு 50 கிராம்ஸ் கடுகை எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு நம்ம பொடியாக பண்ணிக்கொள்ளலாம். இந்த பொடியை டைரெக்டாக நம்ம பூக்கிற செடிகளுக்கு மண்ணில் தூவி விடலாம். அப்படியும் செய்யலாம். அப்படி இல்லாட்டினா நான் இந்த கடுகு பவுடரை தண்ணியில் கரைத்து தான் ஊற்றுகினேன். ஒரு 2-3 ஸ்பூன் பவுடரை ஒரு கண்டெய்னரில் போட்டு அந்த கண்டெய்னர் பாதி வரைக்கும் நம்ம தண்ணீர் ஊற்றி அந்த கண்டெய்னரை நம்ம மூடி வைத்து விட வேண்டும். இந்த மூடி அப்படியே நம்ம ஒரு இடத்துல வைக்கும்போது ஒரு 2-3 டேஸ் கழித்து நம்ம பார்த்தோம்னா இந்த டாப் லேயரில் எண்ணெய் பசை மிதக்கும். ஆனால் இந்த பர்டிகுலர் கடுகில் எனக்கு எண்ணெய் பசை இந்த தடவை இல்லை. எண்ணெய் பசை அப்படி மிதந்தால் ஒரு கரண்டியை வைத்து நம்ம எடுத்து அதை தூக்கி போட்டுறணும். இப்போ ஒரு சின்ன பக்கெட்டில் புளித்த மோர் கலவையை எடுத்துக்கிட்டு அந்த மோர் கலவையில் இப்போ நம்ம வைத்திருக்கிற இந்த கடுகு லிக்விடை அதில் நம்ம ஊற்றுகிறோம். ஊற்றி மிக்ஸ் பண்ண பிற்பாடு அதை நம்ம டைல்யூட் பண்ணணும். அதனால் கார்டன் ஊற்றுற தண்ணியில் இந்த பக்கெட்டில் ஊற்றி அதை டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உரத்தை நம்ம பூக்கிற செடிகளுக்கும் காய்க்கிற செடிகளுக்கும் கொடுக்கும்போது நல்லதொரு பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா உளுத்தம் பருப்பும் சோம்பும். சோம்பு ரொம்ப சீப்பு தான். ஆனால் உளுத்தம் பருப்பு காஸ்ட்லியாக இருப்பதனால நம்ம வேஸ்ட் பண்ணுற பருப்பை மட்டும் நம்ம இதில் எடுத்துக்கலாம். இது ரெண்டுலேயுமே நிறைய பொட்டாசியம், பாஸ்பரஸ், அயன் எல்லாமே கலந்துருக்கு. என்னோட கொஞ்சம் உளுத்தம் பருப்பு பூச்சி பிடிச்சதுனால அதை கொஞ்சம் வெயிலில் எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த உரத்திற்காக பயன்படுத்தினேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு. இந்த பவுடரை டைரெக்டாக நம்ம பிளான்ட்டை சுற்றியும் மண்ணில் இதை தூவி விடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் கரைத்து போடலாம். இல்லை புளிச்ச மோரில் இதை மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு நம்ம ஊற்றி விடும்போது இதில் இருக்கிற சத்துக்கள் செடிகளை பூக்கவும் காய்க்கவும் வைக்குது. இந்த உரங்கள் அத்தனையுமே சீப்பானவை தான். அதனால் உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்களும் இந்த மாதிரி உரத்தை செய்து பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.